அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Riyadus Saalihaath Arabic கல்லூரி சார்பாக நடைபெறும் மன்பவுல் பயான் சொற்பயிற்சி மன்றத்தின் எழுபத்தி மூணாவது கூட்டம் இனிதே நன்றாக நடைபெற அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். தேனுக்கு போர் அடித்தால் தேன் எடுப்பதை நிறுத்திவிடும் என்று பூக்களில் புதுவாசம் வைத்து புத்துணர்ச்சி ஊட்டி கண்ணை கவர வண்ண நிறங்கள் தீட்டி எங்களை வண்ணமாக ஆக்கிய ஆலிமா ரஜனா கான்சராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். உலகில் இரண்டு புனிதமான இடங்கள் உண்டு. ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று ஆசிரியரின் வகுப்பறை. தாயின் கருவறையில் ஒருவன் உயிர் பெறுகிறான், ஆசிரியரின் வகுப்பறையில் அவன் அறிவை பெறுகிறான். அதுபோன்று எங்களை அறிவாக ஆக்கிய எங்கள் ஹஜரத் சதகத்துல்லா மன்பை அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். சிரமம் பாராமல் எங்களுக்காக எங்களுடைய பயானை ஆர்வமாய் கேட்க வந்திருக்கும் எங்கள் தாய்மார்களையும் அமைதியாக கேட்கும் எங்கள் குழந்தைகளையும் இன்னும் மதரசா மாணவிகளையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அஹ்லா வ சஹ்லா வ மர்ஹபா. உங்கள் வரவு நல்வரவாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.